வணக்கம் மக்களே, நான் உங்கள் பட்டு விவசாயி ராமச்சந்திரன். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது வந்து என்னுடைய தோட்டம் தான். ஒரு அரை ஏக்கரு. இந்த அரை ஏக்கரில் ம we one ரகமும் இருக்குது, எம்ஆர் டூ ரகமும் இருக்குது. இந்த இந்த இலைப்பெண் நோய் வந்து we one ரகத்தையும் தாக்கியிருக்கு, எம்ஆர் டூ ரகத்தையும் தாக்கியிருக்கு. இந்த இலைப்பெண்ணுடைய அறிவியல் பேர் வந்து சூடோ டென்ட்ரோத்ரிப்ஸ் மோரி. இதனுடைய அறிவியல் பேர் வந்து இதனுடைய இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த இலை இந்த தோட்டம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மகசூல் பாதிப்பை இந்த நோய் வந்து எனக்கு வந்து தந்திருக்கு. இது போன்ற பாதிப்பை நான் இது வரைக்கும் சந்தித்ததே இல்லை. ஆனால் இந்த நோய் வந்து எனக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இரண்டு வருடங்கள் வந்து எனக்கு வந்து என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா வந்திருக்கு. ஆனால் வந்து என்னுடைய தோட்டத்தில் வந்து இந்த நோய் வந்து வருடம் முழுவதும் இருப்பது இல்லை. குறிப்பாக மே, ஜூன், ஜூலை இந்த மூன்று மாதத்தில் எனக்கு ஏதாவது ஒரு கிராப்பில் இந்த பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மூன்று மாதம் மூன்று வருடமாகவே வந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் இந்த வருடம் மிக கடுமையான பாதிப்பு. இதுக்கு முந்தின வருடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லேசாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எங்கள் எங்களுக்கு வந்து தென்மேற்கு பருவமழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த மழை பெஞ்சோடனே அந்த நோய் வந்து மாறிடும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே அது வழக்கம் போல் தன்னுடைய வளர்ச்சி அந்த மல்பெரி வந்து அடைய ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த வருடம் தென்மேற்கு இப்போ இந்த நோய் ஆரம்பித்த சமயத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுது. ஆனால் வந்து எங்களுக்கு மழை பெய்யலை. அதனால் இந்த நோய் வந்து என்ன செய்யலை, எனக்கு வந்து மாறலை. நானும் இன்றைக்கி மழை பெய்யும் நாளைக்கு மழை பெய்யும் அப்படின்னு வந்து விட்டுட்டேன். நானும் மழைக்கும் இந்த நோய்களுக்கும் என்ன சார் தொடர்பு அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். செடிகளாக இருந்தாலும் சரி, மரங்களாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட எண்பது சதவீதமான நோய்கள் வந்து பூச்சிக்களாலும் புழுக்களாலும் தான் ஏற்படுத்தப்படுது. அதனால் மழை பெய்யும் போது செடிகளில் இருக்கக்கூடிய அந்த பூச்சிக்களும் புழுக்களும் மழையோட மழையாக கீழே பூமியில் விழுந்து இறந்து போயிடுது. அந்த புழுக்களும் பூச்சிக்களும் இறந்த பிறகு செடிகள் தன்னுடைய நல்வளர்ச்சியை நோக்கி மீண்டும் பயணிக்க தொடங்குது. நான் மல்பெரி வளர்ப்புலேயும் பட்டுப்புழு வளர்ப்புலேயும் ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துகிறத நிப்பாட்டிட்டேன். கிட்டத்தட்ட இப்போ அஞ்சு ஆறு வருஷமாகவே ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தாமல் தான் பட்டுப்புழு வளர்ப்பை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். எப்படி சார் அப்போ இந்த நோய்கள்லாம் நீங்கள் வந்து கட்டுப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்கலாம். நான் வந்து கட்டுப்படுத்துறது இல்லை. அதாவது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த மாதிரி இயற்கையாகவே அது மாறினா தான் உண்டு. இல்லை அப்படின்னா எவ்வளவு இலைகள் மகசூல் கிடைக்குதோ அதற்கு தகுந்தாற் போல் புழுக்களை வாங்கி வளர்க்கிறேன். குறிப்பாக இப்போ நம்ம எப்போதுமே நூறு முட்டை வளர்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி நோய்கள் வந்த சமயத்தில் ஐம்பது முட்டையை வாங்கி வளர்த்து முடிச்சிருவேன். ஆனால் இந்த முறை இந்த கிராப்பில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே இலை மகசூல் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டுடுது. இலையே இல்லை அப்படிங்கிறதுனால இப்போது நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, இப்போ தோட்டத்து முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது முறையாக கவாத்து பண்ணிட்டேன். இப்போ இந்த வேலியில் இருக்குது பார்த்திங்களா, இது மட்டும்தான் பாதிக்கல. அதனால் அந்த வேலியில் இருக்கிறத அப்படியே விட்டுட்டேன். ஆனால் தோட்டத்துக்கு உள்ளே இருக்குது பார்த்திங்களா, இந்த செடியில் இருக்கிற ஃபுல்லாகவே ரெண்டாவது தடவை ஆள் விட்டு எல்லாத்தையும் கவாத்து பண்ணிட்டேன். அது போக கவாத்து பண்ணவும் மிக கவனமாக ஒன்றை நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். அந்த கவாத்து பண்ணுற இலைகளை வந்து பார்த்திங்கன்னா பூமியில் வந்து என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது.
ஒரு சாக்கு பையை விரிச்சிக்கணும். அதில் விரிச்சிட்டு கவாத்து பண்ணி கவாத்து பண்ணி அதை போட்டுட்டு அந்த அன்றைக்கி வெளியில் தனியாக ஒரு இடத்துல வச்சு அதை வந்து என்ன செஞ்சிடணும், தீ விட்டு கொளுத்திடணும். இல்லைன்னா ஆடு மாடு இருந்துச்சுன்னா நீங்கள் ஆடு மாட்டுக்கு போட்டுடலாம். நான் கவாத்து பண்ணி என்ன பண்ணேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து மாடு ஏற்கனவே ஒரு மாடு இருக்கா, மாட்டுக்கு போட்டேன். மிச்சம் ஏதாவது அண்ணன் வந்து ஆடு வளர்க்குறாப்புல, ஆட்டுக்கும் என்ன செஞ்சுட்டேன், கொடுத்துட்டேன். ஆக மொத்தத்தில் இந்த தோட்டத்தை ரெண்டே நாளில் கவாத்து பண்ணி ஆட்டு மாட்டுக்கு கொடுத்துட்டோம். ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தி இந்த நோயை கட்டுப்படுத்த முடியுமா சார் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியும். ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளே வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்ட்டு குறைந்த மருந்து அப்படின்னா அது வந்து ரோக்கர் தான். இந்த ரோக்கர் மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தினாலே போதும். அதாவது ஒரு முறை பயன்படுத்தினாலே நோய் கண்ட்ரோல் ஆயிரும். நோய் கண்ட்ரோல் ஆகாத பட்சத்தில் ஒரு வாரம் விட்டு மறுபடியும் ஒரு மருந்தை நீங்கள் ரோக்கரை பயன்படுத்தினீங்க அப்படின்னா இந்த நோய் கண்டிப்பாக என்ன செஞ்சிடும், மாறிடும். எதுக்காக நான் ரோக்கரை பயன்படுத்த சொல்லுது அப்படின்னா, நான் மற்ற மருந்துகள்லையும் ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தியிருக்கிறேன். மற்ற மருந்துகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்ட் கூட கூடுதலாக இருக்குது. எஃபெக்ட் கூடுதலாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறிப்பிட்ட அந்த நாற்பது நாளோ ஐம்பது நாளோ இலைகளை வந்து வெட்ட முடிய மாட்டுக்கு. ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து தான் வெட்ட வேண்டியது இருக்குது. அதனால் மற்ற மருந்துகளை பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராப்பு வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுவும் போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராப்பில் நம்ம வளர்க்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட மல்பெரி இலைகளுக்கு இரண்டு முறை மட்டுமே மட்டும்தான் நம்ம வந்து அந்த ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தணும். இரண்டு முறைக்கு மேலே நம்ம ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தும் போது அந்த கிராப்பு வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரண்டாவது முறையும் கவாத்து பண்ணதுக்கு பிறகு முளைத்த இந்த மல்பெரி இலைகள் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த இலைப்பெண் நோய் வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். ஒரு சில செடிகளில் மட்டும் லேசாக அதனுடைய அறிகுறை அறிகுறைகள் வந்து இருக்குது. மற்றபடி அதிகமான பாதிப்புகள் வந்து எதுவும் இல்லை. அதுபோக இப்போ தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த நோய் முழுமையாக கண்ட்ரோல் ஆயிரும். கண்ட்ரோல் ஆகி மல்பெரி செடிகள் வந்து தன்னுடைய வளர்ச்சியை முழு வளர்ச்சியும் எட்டும், அதிகமான மகசூல் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தாமலே இந்த இலைப்பெண் நோய்களை நம்ம உயிரியல் முறையிலையும் கட்டுப்படுத்த முடியும். அதாவது கிரைசோபா மற்றும் மல்லாட்டா என்ற அறிவியல் பெயர்களை கொண்ட பச்சை கண்ணாடி பூச்சிகளை வாங்கி நம்ம அந்த வயலில் கட்டுவதன் மூலமும் இந்த நோயை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். ஏக்கருக்கு ஆயிரம் முட்டை தொகுப்பு என்ற எண்ணிக்கையில் நம்ம ஒரு வார இடைவெளியில் இரண்டு முறை வந்து நம்ம என்ன செய்யணும், வாங்கி கட்டணும். இந்த பச்சை கண்ணாடி பூச்சிகள் வந்து வாழ்நாள் எத்தனை நாள் அப்படின்னா ஐம்பது முதல் அறுபது நாட்கள் வரை வந்து உயிர் வாழுது. இந்த பச்சை கண்ணாடி பூச்சிகள் வந்து அஸ்வினி, இலைப்பேனு, மாவு பூச்சி, வெள்ளை ஈக்கள் போன்ற நோய்களையும் கட்டுப்படுத்தக்கூடியது. அதனால் நம்ம தோட்டங்களுக்கு களைக்கொல்லி அடிப்பதையும் அப்புறம் பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் தெளிப்பதையும் நம்ம நிறுத்திவிட்டு இது போன்ற உயிரியல் முறையில் நோய்களை நம்ம கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பட்டுப்புழு வளர்ப்பு தொழிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கலாம். இந்த பூச்சி பச்சை கண்ணாடி பூச்சி உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய ஏரியாவுக்கு என்று பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட் பிரிவுலாம் இருக்காங்க. அதாவது சென்ட்ரல் சில்க் போர்ட்டில் பணியாற்றக்கூடிய சயின்டிஸ்ட்லாம் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பூச்சிகளை வாங்கி தருவாங்க. அல்லது உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஜேஎஸ் ஏஎஸ்கிட்ட நீங்கள் கேட்டாலே அவங்க அவங்ககிட்ட வந்து வாங்கி கொடுப்பாங்க. நன்றி நேயர்களே, மீண்டும் நாம் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாருங்கள், என்னோடு தொடர்ந்து வாருங்கள். பட்டு உற்பத்தியை சீரும் சிறப்புமாக செம்மையாக செய்திடுவோம். நன்றி, வணக்கம்.